ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபம் சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்தி வந்து ரொம்பவே யோசனையோடு இருக்கும்போது இப்போ மயில் வாகனம் சொல்கிறாங்க, என்ன அந்த புடவை பற்றி தான் யோசனை பண்ணிட்டு இருக்கிற, அது வந்து மாயாவோட புடவை தான், நானே இப்போ கேட்டுட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லும் போது அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் ஏற்கனவே கேட்டுட்டு அவங்க புடவை இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கவும் அடுத்து பார்த்தோம்னா ஒரு பாட்டி வராங்க. அப்போ சாமுண்டீஸ்வரிட்ட சொல்கிறாங்க, என் புடவையை வந்து மண்டபத்தில் விட்டுட்டு போயிட்டேன், அது வந்து கொஞ்சம் தாங்க அப்படிங்கும்போது சாமுண்டீஸ்வரிக்கு தெரியல. அப்போ ரேவதி சொல்கிறாங்க, ஆமாம் சில பொருளெல்லாம் வந்து டிரைவர் எடுத்துகிட்டு வந்தார், அதில் கூட புடவை இருக்கும் அப்படிங்கும்போது உடனே கார்த்தியும் வந்து சொல்கிறாங்க, ஆமாம் அந்த புடவை இருக்குது அப்படிங்கவும் அப்போ அந்த பாட்டி அது எனக்குள்ள அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த புடவையை வாங்கிட்டு போயிருந்தாங்க. அப்போ கார்த்தி வந்து மயில் வாகனத்தை சொல்கிறாங்க, பாத்தியா அந்த புடவை தான் மாயா குழுது இல்லைன்னு சொல்லிட்டாங்களா, அந்த புடவை வந்து அந்த பாட்டி குழுது தான் புழுக்கு அப்படின்னு சொல்லவும் ஆனால் மயில் வாகனம் மட்டும் சொல்கிறாங்க, இல்லை எனக்கு நல்லாவே தெரியும் அந்த புடவை வந்து மாயா குழுது தான், ஆனால் நான் சொன்ன அந்த டிரைவர் வந்து கேட்கவே மாட்டுக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாட்டியை வந்து அவங்க மாயா தான் ஏற்பாடு பண்ணி அனுப்பி விட்டுருக்குறாங்க. அந்த பாட்டியும் பணத்துக்கு ஆசைப்பட்டு மாயாட்ட அந்த புடவை வாங்கி கொடுத்துறவும் மாயா சொல்கிறாங்க, இந்த புடவை வச்சு என்னை எப்படியாவது கண்டுபிடிச்சலான்னு சொல்லிட்டு அந்த டிரைவரும் எவ்வளவோ பண்ணிட்டு இருந்தான், ஆனால் பாத்தியா என்னோட ஐடியாவை அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாயா நினைக்கிறாங்க, என்ன பண்ணாலும் சரிதான் அந்த கல்யாணத்தை நடக்க விடாம நான் விட மாட்டேன், இந்த கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ ட்ராமா போட்டுட்டு இருக்கிறேன், இந்த டிரைவர் என்னன்னா இந்த அளவுக்கு ஈஸியாக வந்து இந்த புடவை வச்சு நான் சிக்கிடுவேன்னு சொல்லிக்கிட்டு கனவு கொண்டுட்டு இருக்கிறான், ஆனால் அது கண்டிப்பாக நடக்கவே நடக்காது, இந்த கல்யாணம் எப்படியும் நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து நினைக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சிவனாண்டியை பார்க்கறதுக்காக அவங்க சந்திரகலா வராங்க. அப்போ சந்திரகலா சொல்றாங்க, நாளைக்கு இந்த ஃபங்க்ஷன் வந்து நடக்கக்கூடாதுன்னு நீ சொன்னேல்ல, ஆனால் அதோட நிற்கக்கூடாது, அந்த டிரைவரையும் வந்து இந்த வீட்டை விட்டே அனுப்பி விடணும் அப்படின்னு சொல்லவும் அப்போ என்ன பண்ணணும்னு சொல்லும் போது அப்போ சந்திரகலா வந்து சிவனாண்டிட்ட சில ஐடியாலாம் சொல்றாங்க. இதை கேட்டுட்டு சிவனாண்டியும் சொல்றாங்க, ஆமா நீ சொல்றதெல்லாம் கரெக்டா இருக்குது, இந்த மாதிரிக்கே பண்ணிடலாம், அப்போ அந்த டிரைவரை வந்து சாமுண்டீஸ்வரியை வீட்டை விட்டு அனுப்பி விட்டுருவா, அது மட்டும் இல்லாம சாமுண்டீஸ்வரியை அவமானப்பட்டு நிப்பா, இது எல்லாமே நல்லபடியா நடக்கும், சரி நீ கிளம்பு, நம்மளை யாரும் பாத்திரக்கூடாது அப்படிங்கவும் சந்திரகலா அங்கிருந்து வந்துருந்தாங்க. அடுத்த நாள் பார்த்தோம்னா கலசத்தை கொண்டுட்டு வராங்க. கொண்டுட்டு வந்து பூஜை பண்ணி தாங்கன்னு சொல்லிக்கிட்டு அந்த ஊர்க்காரங்க எல்லாம் கொண்டு கொடுத்துட்டு போகவும் அப்ப சாமுண்டீஸ்வரி வந்து சொல்றாங்க ரேவதி கிட்ட, உனக்கு தானே கல்யாணம் நடக்க போகுது, அதனால உன் கையாலேயே இந்த கலசத்துக்கு பூஜை பண்ணு அப்படிங்கும்போது ரேவதியும் வந்து கலசத்துக்கு பூஜை பண்றாங்க. சரி கொஞ்ச நேரம் இருக்கட்டும் சாமி ரூம்லயே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வராங்க. அங்கே பார்த்தோம்னா வந்து சந்திரகலா வந்து அந்த கலசத்தை வந்து எடுத்துட்டு போறாங்க யாருக்கும் தெரியாம. அப்போ பின்பக்கமாக வந்து சில ஆள்கள் எல்லாம் வந்து ஏற்பாடு பண்ணி அனுப்பி விட்டுருக்குறாங்க சிவனாண்டி. அவங்க கிட்ட அந்த கலசத்தை வந்து சந்திரகலா கொடுத்துருந்தாங்க, இது யாருமே பாத்திரக்கூடாது, யாரு கண்ணிலையும் படாம அது எடுத்துட்டு போ அப்படிங்கவும் உடனே அவங்களும் சரின்னு சொல்லிட்டு அந்த கலசத்தை எடுத்துட்டு போயிருந்தாங்க. அடுத்து கொஞ்ச நேரம் ஆனதுக்கு அப்புறமா சாமுண்டீஸ்வரி வந்து ரேவதி கிட்ட சொல்றாங்க, நீ போய் கலசத்தை எடுத்துட்டு வாமா பூஜை ரூம்ல இருந்து, நம்ம கோயிலுக்கு கிளம்பலாம் அப்படிங்கவும் ரேவதி சரின்னு சொல்லிக்கிட்டு பூஜை ரூமுக்கு வராங்க.
அங்கே வந்து பார்த்ததுமே ரேவதி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா கலசத்தை காணலை. இதை பார்த்ததுமே ரேவதிக்கு ஒன்றும் புரியல. அப்போ சாமுண்டீஸ்வரிட்ட ஓடி வந்து சொல்கிறாங்க, அம்மா பூஜை ரூமில் நம்ம வச்சிருந்த கலசத்தை காணலாமா அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு சந்திரகலா வந்து அவங்களுக்குள்ளேயே ரொம்ப சந்தோஷப்பட்டு சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. கலசம் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது, அது எப்படி கிடைக்கும், நான் தான் அங்கிருந்து எடுத்து கொடுத்து விட்டுட்டோம்ல, அதுக்கப்புறம் எங்கேருந்து கலசம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி எல்லாருமே பதட்டமாகி அங்கே ரூமுக்குள்ளே போய் பார்க்குறாங்க. சாமி ரூமில் அங்கே கலசத்தை காணலை, எங்கே போயிருக்கோம், இதை யார் தூக்கிட்டு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே குழப்பமா இருக்கிறாங்க. அப்போ வந்து கார்த்தி சொல்கிறாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நாங்கள் போய் தேடிட்டு வரோன்னு சொல்லிட்டு வீட்டில் ஃபுல்லாக தேடி பார்க்குறாங்க. அப்போ உடனே வந்து சந்திரகலா வந்து சொல்கிறாங்க, எப்படி கலசம் கிடைக்கும், நீ தானே ஒளிச்சு வச்சிருக்கிற, அப்புறமா எப்படி நீ தேடுற மாதிரிக்கு நடிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கார்த்திக் ஒன்றும் முறையாக முழிச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன சொல்றீங்க நீங்க அப்படிங்கும்போது, ஆமா அந்த கலசம் வேற எங்கேயும் போயிருக்காது, சொல்ல போனாக்கி இந்த வீட்டுல நம்ம மட்டும்தானே இருக்கோம், வெளியாளுன்னு சொன்னா நீ மட்டும்தான் இருக்கிற, அதனால அந்த கலசத்தை நீ தான் எங்கேயோ கொண்டு ஒளிச்சு வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்றீங்க, ஏன் மேலேயே பழிய சுமத்துறீங்க அப்படிங்கும்போது, ஆமா இந்த குடும்பத்துல சொல்ல போனாக்கி வெளியாட்கள்னு யாருமே கிடையாது, நாங்கள் எல்லாரும் தான் இருக்கிறோம், எங்களுக்கு அந்த கலசத்தை எடுத்து வந்து வைக்க வேண்டிய வேலையே கிடையாது, எங்களுக்கு வந்து அதுக்கு வந்து இதுவும் சந்தர்ப்பமும் தேவை கிடையாது, ஆனால் வெளியாள்னு சொல்லிட்டு நீ மட்டும் தான் இங்கே இருந்துட்டு இருக்கிற, அதனால இந்த குடும்பத்துக்குள்ள பிரச்சனையை ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு நீ தான் வந்து கலசத்தை தூக்கி எங்கேயோ ஒளிச்சு வச்சிருக்கிற, இப்போ என்னன்னா தேடுற மாதிரிக்கு நடிக்க ஆரம்பிக்கிறியா, உன் நடிப்பெல்லாம் அங்கே செல்லாது அப்படின்னு சொல்லவும் இப்போ சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க, என்ன சந்திரகலா சொல்ற அப்படிங்கும்போது, ஆமாக்கா இவன் தான் கலசத்தை தூக்கி ஒளிச்சு வச்சிருக்கிறான், உன்னுடைய கௌரவத்தை வந்து போக்குறதுக்காகவே வந்திருக்கிறான் அப்படிங்கவும் சாமுண்டீஸ்வரி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ கார்த்தி சொல்றாங்க, இங்க பாருங்க, உங்களுக்கு ஆரம்பத்துல இருந்தே என்னை பிடிக்கல, அதனாலதான் இந்த மாதிரிக்கெல்லாம் தேவையில்லாம என் மேல பழிய சுமத்துறீங்க, நீங்க இப்படிலாம் என் மேல பழிய சுமத்தாதீங்க அப்படிங்கும்போது, நான் ஒன்றும் வந்து விஷயம் இல்லாம சொல்லலை, நீ இந்த குடும்பத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா தான் பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது, அன்னைக்கு ரேவதியோட நிச்சயார்த்தத்துலயும் பிரச்சனை வந்தது, இப்பவும் பாரு கோயில் கும்பாபிஷேகத்துல கலசத்தை வந்து நம்ம வீட்டுக்கு கொண்டு வச்சாங்க, ஆனா இந்த கலசத்தை எப்படி காணாம போயிருக்க முடியும், இந்த வீட்டில் உள்ளவங்க யாரும் இது எடுத்திருக்க போக வேண்டிய அவசியமே கிடையாது அப்படிங்கவும், அக்கா நீ கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு அப்படிங்கும்போது அப்போ உடனே சாமுண்டீஸ்வரியோட பொண்ணுங்களாம் சொல்றாங்க, ஆமா சித்தி சொல்றது கரெக்டு தான், இவன் தான் அந்த கலசத்தை தூக்கி ஒளிச்சு வச்சிருக்கணும். அப்ப ரேவதியும் சாமுண்டீஸ்வரியோட கணவரும் வந்து கார்த்திக்கு வந்து ஆதரவா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்க பாரு சாமுண்டீஸ்வரி, நீ வந்து சந்திரகலா சொல்றதெல்லாம் கேட்டுட்டு நீ வந்து கார்த்தி தம்பி மேல இந்த மாதிரி அநியாயமா நீ எதுவும் குற்றம் சொல்லிடாத, என்ன நடந்துச்சுன்னே தெரியாது அப்படிங்கும்போது இப்போ ரேவதியும் சொல்றாங்க, ஆமாம்மா டிரைவர் அப்படிலாம் செய்யக்கூடிய ஆளே கிடையாது, சித்தி ஏதோ அவசரப்பட்டு முடிவெடுத்து இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதனால நீங்களும் ஏதாவது அவசரப்பட்டு முடிவெடுத்துறாதீங்கம்மா, கலசம் எங்கேயும் போயிருக்க முடியாது, கண்டிப்பா இங்கே தான் எங்கேயாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லவும் இங்க பார்த்தோம்னா கார்த்தி வந்து ரொம்பவே குழப்பத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இப்படிதான் அந்த கதையை எடுத்துட்டு போறாங்க. கார்த்தி வந்து கலசத்தை கண்டுபிடிச்சிருவாங்களா, அடுத்து என்ன நடக்கும்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.